ஒரு காலத்தில் உலகமெங்கும் சாந்தியும் அமைதியும் நிலவியது. தேவர்களும் மனிதர்களும் அனைவரும் சிவபெருமான் பார்வதி தேவியை அன்புடன் வழிபட்டு வந்தார்கள். பார்வதி தேவிக்கு ஒரு ஆசை தோன்றியது, எனக்கு என் சொந்த மகனாக எப்போதும் என்னை காப்பாற்றும் ஒரு பிள்ளை வேண்டும் என்று. விநாயகர் பிறப்பு. ஒருநாள் பார்வதி தேவி குளிக்கத் தயாரான போது மஞ்சள் குங்குமம் பூசிய தன் உடலில் இருந்த மஞ்சளைக் கொண்டு ஒரு அழகான குழந்தையை உருவாக்கினார். அந்த குழந்தைக்கு உயிர் கொடுத்து, நீ என் மகன், நான் குளிக்கும் வரை யாரையும் உள்ளே அனுமதிக்கக் கூடாது என்று கட்டளையிட்டார். அந்த குழந்தைதான் விநாயகர். சிவபெருமான் வருகை தலை துண்டிப்பு. அதே நேரத்தில் சிவபெருமான் கைலாயத்திலிருந்து வந்து பார்வதி தேவியை பார்க்க விரும்பினார். வாயிலில் நின்ற விநாயகர், அம்மா உள்ளே இருக்கிறார், யாரும் உள்ளே செல்லக்கூடாது என்று தைரியமாக சொன்னார். கோபமடைந்த சிவபெருமான் தன்னை உள்ளே விடாத அந்த சிறுவனை தான் கோபத்தில் தலை துண்டித்தார். சிறிது நேரத்தில் பார்வதி தேவி வெளியில் வந்து இதைக் கண்டு மயங்கி விழுந்தார். யானை தலை பெற்ற விநாயகர். பார்வதி தேவியின் துயரை தணிக்க சிவபெருமான் தேவர்களை அழைத்து வடக்கு நோக்கி கிடக்கும் முதலாவது உயிரின் தலையை எடுத்து வாருங்கள் என்றார். அவர்கள் கொண்டு வந்தது ஒரு யானையின் தலை. அந்த யானை தலையை விநாயகரின் உடலுடன் இணைத்து உயிர் கொடுத்தார் சிவபெருமான். அப்பொழுதுதான் யானை முகம் கொண்ட விநாயகர் பிறந்தார். சிவபெருமான் பூச்சியம் விநாயகருக்கு பல வரங்களை வழங்கினார். எந்த காரியத்துக்கும் முன் உன்னை முதலில் வணங்க வேண்டும். நீ தடைகளை நீக்கும் கடவுள், புத்தி, ஞானம், செல்வம் தருபவன். உன் பெயரைச் சொல்லி தொடங்கினால் எல்லா காரியமும் வெற்றி பெறும். அதனால்தான் விநாயகா முதல்வா என்று எல்லோரும் முதலில் வணங்குகிறோம். சுற்று போட்டி கதை. ஒரு நாள் நாரத முனிவர் ஞான பழம் ஒன்றை கொண்டு வந்தார். இந்த பழம் முழு உலகத்தையும் முதலில் சுற்றி வருபவருக்கே என்றார். முருகன் தன் மயிலில் உலகத்தைச் சுற்றி புறப்பட்டார். விநாயகர் சிந்தித்தார், என் பெற்றோர்தான் என் உலகம் என்று. அவர் சிவபெருமான் பார்வதி தேவியை மூன்று முறை சுற்றி வந்து என் உலகத்தை சுற்றி வந்துவிட்டேன் என்றார். விநாயகருக்கே ஞானப்பழம் கிடைத்தது.
மூஷிக வாகனம். விநாயகரின் வாகனம் ஒரு சிறிய எலி, மூஷிகன். அது நமக்கு சொல்லும் பாடம், பெரிய சக்தியும் சிறிய வாகனத்தில் இருக்கலாம். அகந்தையை அடக்கினால் ஞானம் கிடைக்கும். விநாயகர் நமக்கு கற்றுக் கொடுப்பது பணிவு, புத்திசாலித்தனம், பெற்றோருக்கு மரியாதை, எந்த தடையும் தைரியமாக எதிர்கொள்வது. அதனால்தான் எந்த காரியத்தையும் தொடங்கும் முன் ஓம் ஸ்ரீ விநாயகாய நமஹ என்று வணங்குகிறோம். ஆயிரத்து ஐநூற்று எண்பத்தி மூன்று.